கந்தர் அந்தாதி 54. திதத்தத்தத் தித்தத் திதி தாதை தாத துத்தி தத்திதா திதத்தத்தத் தித்தத் திதி தித்த தேதுத்து தித்தி தத்தா திதத்தத்தத் தித்தத்தை தாத திதே துதை தாத தத்து திதத்தத்தத் தித்தித்தி தீதி திதி துதி தீதொத்ததே. திதத்த தத்தித்த திதி தாதை தாத துத்தி தத்தி தா திதத் தத்து அத்தி ததி தித்தித்ததே துத் துதித்து இதத்து ஆதி தத்தத்து அத்தி தத்தை தாத திதே துதை தாது அதத்து உதி தத்து அத்து அத்தி தித்தி தீ தீ திதி துதி தீதொத்தது ஏ.